அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். கர Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். புரட்டாசி அமாவாசை, இந்த மகாலய அமாவாசை சொல்கிற பார்த்தீங்கன்னா, இந்த புரட்டாசி அமாவாசை வந்து இறந்தவங்களுக்கு முத்தி கொடுப்பாங்க. இப்போது இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. தர்ப்பணம் என்றால் என்ன அப்படின்னா, இறப்பு மூன்று வகைப்படும். ஒன்று, வயசாக இறக்குறாங்கல்ல, அவங்களாம் மூணு மூணு விதமான பிறப்பில் பிறப்பாங்க. ஒன்று பொண்ணு வம்சம்ல பிறப்பாங்க, இல்லைன்னா பையன் வம்சத்தில் பிறப்பாங்க, இல்லைக்காக ஆசைக்காக அடுத்த பிறப்படுத்தாகணும். இதுதான் பிறப்போட ரகசியம். நல்லபடியாக இறந்தவர்கள் மூன்று வகையில் பிறப்பாங்க. நல்லபடியாக மூன்று வகையில் பிறப்பாங்க. ஒன்று பொண்ணு வம்சவழி, இல்லைன்னா பையன் வம்சவழி, இன்னொன்று ஆசைக்காக. இதுதான் பிறப்போட ரகசியம் நல்லபடியாக இறந்தவங்களுக்கு. இப்போ விதிக்கப்பட்டனால சாவை தேடி போய் இறக்குறாங்கல்ல, இப்போ ஜாதகத்தில் எண்பத்தஞ்சு வயசு இருக்குது, எண்பது வயசு இறந்துறாங்கன்னா அவங்க மூணு வித பிறப்பு, பொண்ணு வம்சவழி, பையன் வம்சவழி, ஆசைக்காக. சரி, இப்போ விதிக்கப்பட்டனால சாவை தேடி வருது. எப்படி தேடி வருது? ஆக்சிடென்ட் சாவுறது, பாம்பு கடி சாவுறது, இடியிடி சாவுறது, படுத்த படுக்கையாக இருந்து இறக்கிறது, குழந்தை தானாக கரு களையிறது ஆச்சுங்களா, ஆற்றுல குளிக்கும்போது செத்து போகிறது, கடலில் குளிக்கும்போது செத்து போகிறது, சேக்கடி சாவுறது, இடியிடி சாவுறது, கேஸ் வெடிச்சு இறக்கிறது ஆச்சுங்களா, திடீர்னு பாத்ரூம் வழிவிட்டு கீழே விழுகிறது, வாகன விபத்தில் இறக்கிறது. இது மாதிரி விதிக்கப்பட்ட நாள் எண்பத்தஞ்சு வயசு ஜாதகத்தை கொடுத்தாங்கன்னா அந்த விதிக்கப்பட்ட நாளில் சாவை தேடி வருது இல்லை, அவங்களுக்கும் சாவை தேடி போகிறாங்கல்ல, தூக்கு போட்டு சாவுறது, மருந்து குடிச்சு செத்து போகிறது, குழந்தை குடும்ப கட்டுப்பாடு பண்ணுறது, குழந்தை கருக்களை செய்யறது ஆச்சுங்களா, கடலில் குளிச்சிடுறது, ஆற்றுல குளிச்சிடுறது, ட்ரெயினில் தலையை விட்டுறது, மண்ணெண்ணெய் கொளுத்திக்கிறது, மருந்து சாப்பிட்டு செத்து போகிறது, இப்படி இறக்குறாங்கல்ல, சாவை இவங்களே தேடி போயிடறாங்கல்ல. இந்த விதிக்கப்பட்ட நாளில் சாவை தேடி வந்ததும் சாவை தேடி போகிற ஆத்மாக்களுக்கு அடுத்த பிறப்பு இல்லை, ஆவியத்தான் இருப்பாங்க. நீங்கள் எங்கே தான் தர்ப்பணம் கொடுங்க, காசி போங்க, கையா போங்க, திருவேணி சங்கமம் போங்க, கரு கல்யாண வாங்கல் நெருவில் கொடுங்க, ராமேஸ்வரத்தில் கொடுங்க, அடுத்து ஈரோட்டில் கொடுங்க, ஸ்ரீரங்கத்தில் கொடுங்க, எங்கெங்கே தர்ப்பணம் கொடுத்தாலும் உங்கள் ஆத்மா முக்தி என்று எங்கே சொல்லு யார் சொல்கிறார்களோ அங்கெல்லாம் கொடுத்து பாருங்க. விதிக்கப்பட்ட நாளில் சாவை தேடி வந்து சாவை தேடி போறவர்கள் இன்று வரை ஆவியாத்தான் பூமியில் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த தர்ப்பணமும் அவங்களுக்கு முக்தியை கொடுக்காது, பிறவானாலை கொடுக்காது. உறுதியாக. என்ன சார் இப்படி சொல்றீங்க அப்படின்னா, உறுதியாக சொல்கிறேன். ஏனென்றால் என் குருவோட குரு மூவாயிரம் வருஷம் ஒளிதேகி இருக்கிறார். அவர் என் குருட்ட சொல்லிக் கொடுத்து அவரோடு கற்றுக்கிட்டு தான் தீர்க்கமான ஒரு முடிவு சொல்றேன். நீ என்னதான் தர்ப்பணம் கொடுத்தாலும் தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது ஐயர் சொல்லுவார், பிராமணர் சொல்லுவார், இதம் அர்க்கயம் இதம் அர்க்கயம் சதா சிதா அப்படிமா. இதம் அர்க்கயம் இதம் அர்க்கம்னா என் செத்த அப்பாவே, செத்த அம்மாவே, செத்த பாட்டியே, என் வம் தாத்தாவே, என் வம்சத்தில் வாங்க வாங்கன்னு அர்த்தம்.
ஒரு மனிதன் பிறந்தது இறப்போர் எத்தனை இன்பம் துன்பம் கஷ்டப்படுறாங்க. திருப்பி மனிதனா பிறக்கணுமா முக்தி அடையணுமாங்கிற நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. அதான் பட்டணம் சொல்றாரு, இறந்தவங்களை பார்த்து அழுகாமல் அவங்கள் இறந்த வாழ்வு முக்தி அடைய வேண்டும் இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்கிறார் பட்டணத்தார். ஆச்சுங்களா? அப்ப அந்த இற நீங்க என்னதான் பண்ணுங்க, உங்க வீட்டில் இறந்த ஆத்மா இருக்குது அப்படிங்கிற நீங்க தெரிஞ்சுக்கலாம். அந்த ஆத்மா போயிருச்சு என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம், ப்ரூவ் பண்ணலாம். எப்படி என்றால், இப்போ நாளைக்கு தர்ப்பணம் கொடுக்குறீங்க, எல்லா பக்கம் தர்ப்பணம் கொடுத்துட்டீங்க. உங்கள் வீட்டில் ஒரு க முந்நூறு கிராம் பால்கோவா வாங்க, ஒரே இடத்துல ஒரு நூறு கிராம் பால் மூணாக பிரிக்கணும். ஒரு ஒரே கடையில் வாங்கினா பால்கோவாக மூணு பிரித்து, ஒன்று நடுகாலில் ஒரு தட்டில் நூறு கிராம் பால்கோவா, ஒரு டம்ளர் தண்ணி, நல்லெண்ணெய் விளக்கு, மண் சட்டி விளக்கெல்லாம் நல்லெண்ணெய் ஊற்றி பெருத்திடணும், ஒரு பத்தி பெருத்திடணும். ஆச்சுங்களா? நூறு கிராம் பால்கோவா கிச்சனில் எடுத்து வச்சுருங்க. நூறு கிராம் பால்கோவா எல்லாம் வீட்டில் சாப்பிட்டுங்க. சாப்பிட்டுட்டு சரியாக மதியம் பன்னெண்டு ஐம்பதுக்கு ஹாலில் வச்சு, அப்பா என் முன்னோர்களே, என் தாய் வழி தந்தை வழி, என் முன்ன இறந்த ஆத்மாக்களே, என் மனைவியோட தாய் தந்தை இறந்த ஆத்மாக்களே, உங்களுக்காக உங்கள் தெய்வத்தை இந்த அந்த பால்கோவா வச்சுக்கிறேன், சாப்பிட்டு எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை சாத்திடணும். ஒரு மணிக்கு கதவை சாத்திடணும். ரெண்டு மணிக்கு வந்து நீங்கள் எடுத்து பால்கோவா சாப்பிட்டால் பால்கோவா டேஸ்ட் குறைவாக இருக்கும். ஆனால் இந்த பன்னெண்டு ஐம்பது பால்கோவா டேஸ்ட் அப்படியே இருக்குது. எப்படி பன்னெண்டு ஐம்பது பால்கோவா சாப்பிட்ட டேஸ்ட்டோ அதே டேஸ்ட்டு அந்த பால்கோவா இருக்கும். என் குருநாதர் இந்த இறந்தவங்களுக்கு முத்தி பிரணம் கற்றுத்தருகிறார். நம்ம ஆதிநாதவாசி இது முத்தி பிரணம்னு இருக்கு. இது இல்லாமல் நீங்கள் குலதெய்வம் போய் பால் சக்கரை பால் வச்சுட்டு நாற்பத்தெட்டு நாளைக்கு இறந்த ஆத்மாக்கள் சாந்தி அடையக்கூடிய மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை படிக்கணும். சிவனுக்கு பால் கொடுக்கணும். மதியம் இறந்தவங்களுக்கு சாப்பாடு வைக்கணும். வெளியே முடியாதவர்கள் ரெண்டு பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும். இப்படி நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் வச்சுக்கிட்டே இருக்கணும். ஐம்பத்தி ஒன்றாம் நாள் கணக்குக்கு ஐம்பத்தோரு நாள், ஐம்பத்தொரு நாளுக்கு அப்புறம் நீங்கள் இதே மாதிரி பால்கோவா வச்சு பாருங்கள். பன்னெண்டு ஐம்பது பால்கோவா நடுகாலில் வைங்க, நூறு கிராம், நூறு கிராம் கிச்சனில் வைங்க, நூறு கிராம் சாப்பிட்டு பாருங்கள். ஒரு ஒரு க ஒரு மணிக்கு அதை சாத்தி ரெண்டு மணிக்கு பார்த்தால் இனிமேல் எக்காலத்திலும் அந்த பால்கோவா டேஸ்ட் மாறாமல் அப்படி இருக்கும். இறந்த ஆத்மாக்கள் சாந்தி அடைந்து முக்தி அடைந்து விட்டார் என்ற பொருளாகும். இது அனுபவமான உண்மை. அதனால் இறந்தவங்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதை விட முக்தி கொடுப்பதே மிகவும் சால சிறந்தது. தர்ப்பணம் கொடுப்பது முறையற்ற தன்மையாகும் என்பதை உறுதியாக கூறுகிறேன். சகல சௌபாக்கியம் பெறுக. கரு Guru Sakthi maiyam, மேலுவர் கரு Guru Sakthi maiyam, எழுநூத்தி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.